Subscribe to my channel.
இந்த கள்ளச்சாராய சாவுனால பாதிக்கப்பட்டது, உதாரணத்துக்கு சொல்ல போனா எஸ்சி சமூகத்தை சார்ந்த பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆனால்
இந்த கள்ளச்சாராய சாவுனால எஸ்சி சமூகத்தை சார்ந்த பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல கொந்தளிச்சிருவாங்களேங்கிற ஒரு கண்ணோட்டத்தினால ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனாரோட பிறந்த நாள் அரசு விழாவை அறிவிச்சிருக்கிறத எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதே நேரத்தில் ஒரு பாதிப்புகள் வருது அப்படின்னா அந்த நேரத்தை மட்டும் அந்த சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி ஒரு போக்க பாவலாவை இந்த திமுக அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காவில் இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன்ங்கிறதுக்காக இல்லை, எந்த ஒரு பெண்ணையும் பொதுவாக சமூக வலைதளங்கள்லையோ அல்லது நேரடியாகவோ அல்லது ஒரு வீடியோ வாயிலாகவோ அல்லது ஒரு ஆடியோ வாயிலாகவோ தரங்கட்ட வார்த்தைகளாலோ அல்லது அவர்கள் மனது புண்படக்கூடிய வகையில யாருமே பேசக்கூடாது.
ஏதாவது பாஜக
எந்த கட்சியை சார்ந்தவங்களுமே சமுதாயத்தின் சார்பா அந்த பணங்கள்ல இறக்குறதுக்கு எங்களுக்கு உரிய அனுமதியை கொடுங்க, எங்களுக்கு உரிய அனுமதியை கொடுங்கன்னு சொல்லி எல்லா அரசாங்கத்துக்கிட்டையும், அது அதிமுக ஆட்சி நடத்தும் போதும் சரி, திமுக ஆட்சி நடத்தும் போதும் சரி, காலங்காலமாக நாங்கள் சொல்லிக்கிட்டு வரோம்.
கூடாது.
அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் கல் விற்பனைக்கு இருக்கு, அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய ஆந்திராவில் விற்பனைக்கு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இந்த கல்லை ஏன் புறக்கணிக்கிறாங்க? ஏன் இந்த கல்லை விற்பனைக்கு கொண்டு வந்துட்டா இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது திமுகவோட மந்திரிமார்களோட சாராய ஆலைகளுக்கு விற்பனை குறைஞ்சிருங்கிறதுனால இந்த திமுக அரசாங்கம் இந்த கல்லை விற்பனை செய்யறதுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. உண்மையிலேயே கல்லை அரசாங்கம் விற்பனையை கொண்டு வந்திருந்ததுன்னா இந்த கள்ளச்சாராயத்தை யார் இன்னைக்கு காய்ச்ச போறா, அல்லது இந்த கள்ளச்சாராயத்தை யார் குடிக்க போறா? இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தினால இறந்தவங்க 60 பேர் அப்படின்னா அந்த இறந்த 60 பேருமே யாரும் கோடீஸ்வரர்களோ அல்லது ஒரு மல்டி மில்லியனர்களோ கிடையாது. எல்லாருமே அப்பாவி தினக்கூலிகள், அன்றாடம் வயிற்று பொழப்புக்காக ஏதாவது ஒரு தொழிலை பண்ணி அரசாங்கம் விற்கக்கூடிய மதுபானத்தை வாங்குறதுக்கே வழி இல்லாம அதை விட ஏதாவது ஒரு நம்மளோட உடல் அசதியை ஏதாவது போக்குறதுக்கு வழி கிடைக்காதாங்கிறத ஒரு எண்ணத்துல இந்த தேவையில்லாத அந்த விஷச்சாராயத்தை குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அரசாங்கம் தலை குனியணும். உண்மையிலேயே அரசாங்கம் தாமாக முன் வந்து திமுக அரசாங்கம் எங்களால் ஆட்சியை சரிவர நடத்த முடியலன்னு சொல்லி இந்த ஆட்சியை நாங்க கலைச்சுக்கிறோம்னு சொல்லணும். அப்படி இருந்தா தான் உண்மையிலேயே மக்கள் திமுகவை மன்னிக்குங்கிறத இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டுக்கிறேன். அதே நேரத்துல இந்த கள்ளச்சாராய சாவுனால பாதிக்கப்பட்டது, உதாரணத்துக்கு சொல்ல போனா எஸ்சி சமூகத்தை சார்ந்த பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா கள்ளச்சாராயத்தினால சாவு அடைஞ்சிருக்காங்க இந்த சமூகத்தை சார்ந்தவங்கிற இது எங்க கொதிச்செழுந்துருவாங்களோ, அந்த எஸ்சி சமூகத்தை சார்ந்தவங்க கொதித்தெழுந்துருவாங்களோங்கிறதுக்காக அவங்களை கண்துடைக்கணுங்கிறதுக்காக தியாகி இம்மானுவேல் சேகரனாரோட பிறந்தநாள் விழாவை அரசு விழாவா தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அதாவது தியாகிகள் அனைவருக்கும் உண்மையிலேயே அரசாங்கம் வந்து கௌரவப்படுத்தணும். அது எந்த சமூகத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் கௌரவப்படுத்தணுங்கிறதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த கள்ளச்சாராய சாவுனால எஸ்சி சமூகத்தை சார்ந்த பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல கொந்தளிச்சிருவாங்களேங்கிற ஒரு கண்ணோட்டத்தினால ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனாரோட பிறந்த நாள் அரசு விழாவை அறிவிச்சிருக்கிறத எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதே நேரத்தில் எங்கள் நாடார் சமூகம் சார்ந்து கன்னியாகுமரியில ஐயா அனந்தபத்மநாப நாடாருக்கு அரசு விழா வேணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு பல ஆண்டுகளா கோரிக்கை கொடுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் கொங்கு மண்டலத்தில் கட்டித்தடிக்காரன் ஐயா குணாளன் நாடார் அவர்களுக்கு அரசு விழா வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அரசுன்னு செவி சாய்க்காம இருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஐயா மாமன்னர் தவசி நாடாருக்கு அரசு விழா எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கையா நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப ஏதாவது ஒரு பாதிப்புகள் வருது அப்படின்னா அந்த நேரத்தை மட்டும் அந்த சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி ஒரு போக்க பாவலாவை இந்த திமுக அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் கூற கடமைப்படுறேங்க.
தொடர்ச்சியா நாடார் சமூகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து கேலியும் கிண்டலும் திமுக அரசு பண்ணிட்டு இருக்கு. ஆனா நாடார் சமுதாயம் நீங்க வந்து அதுக்கு குரல் கொடுக்காததுக்கு காரணம் என்ன? அவங்க பாஜக இருக்கிறதுனாலயா, இல்லை எதனால உங்களுக்கு அந்த எண்ணம் வரவில்லைன்னு நாங்க இல்லை
இல்லைண்ணா, அதாவது பாஜகவில் இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன்ங்கிறதுக்காக இல்லை, எந்த ஒரு பெண்ணையும் பொதுவாக சமூக வலைதளங்கள்லையோ அல்லது நேரடியாகவோ அல்லது ஒரு வீடியோ வாயிலாகவோ அல்லது ஒரு ஆடியோ வாயிலாகவோ தரங்கட்ட வார்த்தைகளாலோ அல்லது அவர்கள் மனது புண்படக்கூடிய வகையில் யாருமே பேசக்கூடாது, எந்த கட்சியை சார்ந்தவங்களுமே பேசக்கூடாது. இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் அக்கா ஒரு சிங்க பெண்மணி அப்படிங்கிற வகையில எல்லா இந்த மாதிரி கேலி சித்திரங்களுக்கெல்லாம் எதிர்த்து அவங்க வந்து சிறப்பாக தான் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து சொல்றதுனால வந்து அக்கா வந்து குறைஞ்சு போயிட போறது கிடையாது. ஒரு 2 மாநிலத்தை ஆண்டவங்க, ஒரு நாடார் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய குடும்பத்தில் ஒரு பாரம்பரியத்தில் வந்தவங்களா இருந்தா கூட இவங்கெல்லாம் கேலி செஞ்சு எங்களுக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை அப்படிங்கிற வகையில தான் அக்காவோட செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு.
இருந்தாலும் திமுக ஆளுங்கட்சிங்கிற ஒரு இதுல தானே அதை பேசுறாங்க.
அதாவதுன்னு அரசியல் சார்ந்து விமர்சனங்களை வைக்கலாம். இப்ப பாஜக தப்பு செய்தா அதை திமுக விமர்சனம் செய்யட்டும், தப்பு கிடையாது. திமுக தப்பு செய்தா பாஜக விமர்சனம் பண்ணட்டும், தவறு கிடையாது. ஆனால் அவர்களோட தனிப்பட்ட விவகாரங்களையோ தனிப்பட்ட உடல் வாகுகளை வச்சுக்கிட்டு யாரும் கேலியாவோ கிண்டலாவோ பேசக்கூடாதுங்கிறத இந்த நேரத்தில் நான் கூற கடமைப்படுறேன்.